நண்பர்களே, நம்ம அநியாயங்கள் பல பார்த்திருக்கிறோம். ஆனால் தற்பொழுது வரம் நடந்து வரக்கூடிய ஒவ்வொரு அநியாயத்தையும் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி எல்லாம் ஜனநாயகத்தை படுகொலை செய்ய செய்ய முடியுமா அப்படின்னு தோணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், மேல்மா விவசாயி அருள் அவர் ஏற்கனவே குண்டாஸ்ல வந்து உள்ள போட்டாங்க. இப்பொழுது மீண்டும் அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். எதற்காக தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? மலப்பாம்பாடின்னு அங்க ஒரு லேக் இருக்கு. அவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, அங்க உழவு விவசாயிகள் எல்லாம் ஒரு போராட்டம் அறிவிக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா, அங்க மலப்பாம்பாடின்னு ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரி, அந்த லேக்ல இருந்து மண்ணை கொண்டு போய் பக்கத்துல மில்லுல கொண்டு போய் லாரி லாரியா கொட்டுறாங்க. என்னடான்னு பார்த்தா திமுகவுடைய நேற்றைய இளைஞரணி அந்த மாநாடு, மிகப்பெரிய மாநாடு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த மாநாடு நடப்பதற்காக மண் இங்கிருந்து கொண்டு போய் கொட்டப்படுகிறது என்பது அந்த விவசாயிகளுடைய குற்றச்சாட்டு, அந்த ஊர் மக்களுடைய குற்றச்சாட்டு, மலப்பம்பாடி பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டு. அவங்க ஏற்கனவே இந்த வாரம் வந்து ஒரு ஏரி கரையில ஒரு போராட்டம் அறிவிச்சு அவங்க அங்க போய் பண்ண போறாங்க. அதுக்குள்ள போலீஸ் கைது செஞ்சு நாள் ஃபுல்லா வச்சு அவங்கள ஈவினிங் வந்து விடுறாங்க. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இந்த மண்ணு திருடினவங்க மேல எதுவுமே நடக்க மாட்டேங்குது. மணல் எடுத்தவர்கள் மேல நடவடிக்கை எடுங்க, மண்ணு திருடினவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் போராட்டம் நேற்றைய தினத்திற்கு அறிவிக்கிறாங்க. ஒரு நாங்கள் ஒரு போராட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நேற்றைய தினம் இது பண்ண போறாங்க அப்படிங்கிறதுனால நேற்றைய தினம் காலையே ஸோ இந்த உழவர் உரிமை இயக்கம் அருள் வைத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தின் யாரெல்லாம் அந்த விவசாய அமைப்புல இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் போய் காலையில விடிய காலையில நாலு மணி நாலரை மணிக்கெல்லாம் போயிட்டு அவங்களெல்லாம் வீட்டுல இருந்து செங்கம் பகுதியில எல்லா இடத்துல இருந்தும் தூக்கிடுறாங்க. தூக்கி அவங்கள வெவ்வேறு இடங்கள்ல வச்சு ஈவினிங் ஐந்து மணிக்கு போளூர் போளூர்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்க இருக்கிற மண்டபத்துக்கு கூட்டு வந்து வச்சு அதுல இருந்து அதுக்கு பிறகு கொண்டு போய் ரிமாண்ட் பண்றாங்க. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு திருட்டு மண்ணை திருடுகிறார்கள், நாங்கள் இதை நிறுத்துங்கள், இதில் இது திருடியவர்கள் மேல நடவடிக்கை எடுங்க, இந்த மாதிரி ஒண்ணு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதற்கு இப்படி ஒரு விளைவா? இதுல என்ன காமெடின்னா, அவங்க போட்ட வழக்கு கம்ப்ளீட்டா வேற. அவங்க போட்ட வழக்கு என்னன்னா, முந்தானேத்து ஈவினிங் அவங்க என்ன சொல்றாங்க, டைம் ஆஃப் அக்கரன்ஸ் சாட்டர்டே எட்டு மணிக்கு. ஸோ எஃப்ஐஆர்ல என்ன சொல்லப்படுதுன்னா, சாட்டர்டே ஈவினிங் எட்டு மணிக்கு பதிமூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று போளூர் காவல் நிலையத்துல விநாயகம் என்ன என்று இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் அவர் அவரே புகார்தாரர். அவர் சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு, இன்று பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்கு போளூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் விநாயகம் ஆகிய நான் போளூர் காவல் நிலைய திரு ரவி மற்றும் இன்னொருத்தர் பேர் ஆகியோர்கள் சகிதம் ரோந்து அலுவலக எல்லைக்கு உட்பட்டு அந்த ரோந்துக்கு போயிட்டு இருந்தாங்களாம். அந்த சாய்பாபா கோயில் அருகே போகும்போது கண்காணித்துக் கொண்டு சென்ற போது பின்னால் பெயர் விலாசம் கேட்டு தெரிந்த அருள், வயது நாற்பத்தைந்து, ஆத்திப்பாடி கிராமம், ஊத்தங்கரை வட்டம், கிருஷ்ணகிரி என்பவர் தலைமையில் அடையாளம் தெரிந்த பெயர் முகவரி தெரியாத சுமார் இருபத்தி ரெண்டு ஆண் நபர்கள் சட்டத்திற்கு விரோதமாக ஒன்று கூடி தமிழக அரசுக்கு எதிராக ஒரு அசிங்கமான வார்த்தையை போட்டுக்கிறாங்க. அது அந்த அந்த செக்ஷன் அட்ராக்ட் பண்ணணும்ல, டூ நைன்டி சிக்ஸ் முன்னாடி டூ நைன்டி ஃபோர்னு சொல்லுவோம். அசிங்கமான வார்த்தை ஒன்று சொன்ன, அதுவும் என்னன்னா பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய இந்த மாதிரி வார்த்தைகளை காவல்துறை சர்வ சாதாரணமா பொய் வழக்கு, சர்வ சாதாரணமா என்று அரசாங்கம் என்று அசிங்கமான வார்த்தையில் பேசிக்கொண்டும் தமிழகத்தில் எட்டு வழிச்சாலையை தடுத்து நிறுத்தும் செய்திகளை பற்றி எழுதி கொண்டும், எட்டு வழிச்சாலை எட்டு வழிச்சாலைக்கு போயிட்டாங்க. என்ன எட்டு வழிச்சாலையை எடுத்து டிஎம்கே போராடினாங்களே, ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணுவாங்க போல இருக்க. போலூர் காவல்துறை எப்ப அரெஸ்ட் பண்ண போறீங்க? ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கிறாரு, முதலமைச்சரா இருக்கிறாரு, அவர் எட்டு வழிச்சாலையெல்லாம் எடுத்து பேசியிருக்கிறாரு, அதனால அவரை போய் முதல்ல கைது பண்ணுங்க. எட்டு வழிச்சாலையை தடுத்து நிறுத்தும் செய்திகளை பற்றி எழுதி கொண்டும் தமிழகத்தில் கலவரம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் சாலையில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்தும் பொதுமக்களை பயத்தை ஏற்படுத்தியும் பொதுமக்கள் அந்த வழியில் செல்வதற்கு தடை ஏற்படுத்தி தடுத்தும் பொதுமக்களை தமிழக அரசுக்கு எதிராக திசை திருப்பி போராட்டம் செய்ய வைக்க வேண்டும் என்றும் தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு எதிராக கோஷமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். போலீஸ் பார்ட்டி சகிதம் மடக்கி பிடிக்க முற்பட்ட போது அனைவரும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். அதாவது முந்தா நேற்று நைட்டு இந்த மாதிரி ஒண்ணு நடந்துதான் போலூர்ல. இவங்கெல்லாம் போலூர்லயே இல்லை, எல்லாம் அவங்களே செங்கத்துல இருக்கிறாங்க, வேற எங்கேயோ இருக்கிறாங்க. போலூர் காவல் நிலையம் இந்த மாதிரி ஒரு ஒரு கம்ப்ளீட்லி குக்டப் ஒரு போலியாக இந்த மாதிரி ஒரு ஒன்னத்தை தயார் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது என்ன சொல்றது? குற்ற எண் முன்னூத்தி எண்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து under section one eighty nine two two ninety six one ninety one three fifty three எல்லாம் என்ன ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கக்கூடியது. இதெல்லாம் இந்த இதெல்லாம் இதுக்கு நீங்க ரிமாண்டே பண்ண முடியாது. அந்த மெஜிஸ்ட்ரேட் யாருன்னு தெரியல, ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாருல, ஒரு மெஜிஸ்ட்ரேட் ஆர்டர் கொடுத்துருக்கிறாருல, அவரெல்லாம் என்ன எக்ஸாம் எழுதினாரோ, மெஜிஸ்ட்ரேட் எக்ஸாம் எழுதி தான் வந்தாங்களா இவங்கெல்லாம்? என்ன உண்மை புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் பொய் வழக்கு போடுவது, மெக்கானிக்கலா ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு எவ்வளோ சொல்லியிருக்கு. இப்படியெல்லாம் ஒரு வழக்கு, இதுக்கு பேர் ஒரு வழக்கா? இன்ன இந்த மாதிரி ஒரு பொய் வழக்கை போட்டு முந்தா நேத்து நைட்டு அவங்க பண்ணதா சொல்லி அவங்க தப்பிச்சு ஓடிட்டாங்களா? இவங்க நேத்திக்கு போய் வந்து வளைச்சு இவங்க தேடி கண்டுபிடிச்சி இருபத்தி ரெண்டு பேர். இதுல என்னென்ன அந்த தண்டபாணி இந்த மாதிரி சில பேர்லாம் போட்டிருக்கிறாங்க, ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஏதோ நேற்றுக்கு டே டைம்ல எங்கேயோ சும்மா பச்சை துண்டு போட்டு டீ கடையில டீ குடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. யாரும் சம்மந்தமே இல்லாத டீ கடையில பச்சை துண்டு போட்டு நின்றுட்டு இருந்தாலும் அவங்கள புடிச்சிட்டு வந்துட்டு இவங்க வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா என்ன கவர்மெண்ட்?
நண்பர்களே, இது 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 இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை என்ன இருக்க முடியும்? இப்படியா வந்து அதுவும் வந்து என்ன மண்ணு, ஐயோ மண்ணு மண்ணு திருடினது எப்படிங்க கேள்வி கேட்கலாம்? விவசாயிகள் மண்ணு திருடினதை எப்படி கேள்வி கேட்கலாம்? மண்ணு திருடினதை கேள்வி கேட்கிறீங்களா? வாங்க பொய் வழக்கு போறோம். அதுவும் மண்ணு திருடி அவங்களோட குற்றச்சாட்டு என்ன, மண்ணை திருடி கொண்டு போய் அந்த மாநாட்டுக்கு நடக்கக்கூடிய இடத்துல அந்த மண்ணெல்லாம் கொட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ எப்படிங்க மணலை திருடுறது மணல் திருடர்களுடைய உரிமை இல்லையா? இந்த அரசே மணல் திருடர்களுக்காகத்தானே நடக்குது. அப்போ நீங்க அதை எதிர்க்கிறீங்க அப்படின்னா புடிச்சு நாங்க ஜெயில தான் போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு துப்பு கெட்ட அரசாங்கம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு ரிமாண்டு அந்த மாவட்டத்துடைய ஏவா வேலு திருவண்ணாமலை என்ன சொல்ல போறாரு? ஆமா, அவர் தானே அமைச்சர், அந்த மாவட்ட பக்கத்துக்கான முக்கிய மிக முக்கியமான பொறுப்பாளர். உங்க மாவட்டத்துல இந்த மாதிரி நடக்குது, யாரு யார் சொல்லி நடக்குது? ஏவா வேலு அவர்களே, யார் சொல்லி நடக்குது? இப்படி ஒரு வேலை. அந்த எஸ்பிக்கெல்லாம் எஸ்பிலாம் ஐபிஎஸ் படிச்சு தான் வந்தாரா இல்லை ஏதாவது வேற வழியில வந்தாங்களாங்கிறத செக் பண்ணணும். இவங்க இந்த மாதிரி எல்லாம் உங்களுடைய மாவட்டத்துல நீங்க வந்து கைது நடவடிக்கை பண்ணிட்டு இருக்கிறீங்க எஸ்பி அவர்களே, என்ன என்ன இது இது இப்படியா வந்து ஒரு ஒரு மிக மோசமான அளவுல செய்திருக்கக்கூடிய இந்த ஜனநாயக படுகொலையை நம்ம ஒவ்வொருத்தரும் கண்டிக்கணும். உடனடியாக விவசாயி அருள் மற்றவர்கள் அனைவரையும் வெளியே விடணும். மலப்பாம்பட்டி ஏரியில யாரு மண்ணை திருடினாங்கன்னு கண்டுபிடிங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுங்க. அப்போ அதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி கொள்ளைக்காரங்க திருடர்கள் எல்லாம் கொண்டு வந்து மேல வச்சோம்னா என்ன நடக்கும் அப்படின்னா, கொள்ளடிக்கிறது எங்களுடைய உரிமை, மண்ணு திருடுறது உரிமை, மண்ணு திருடுறது யாரா கேள்வி கேட்கறது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வழக்கு போடுறாங்க. உம் தொடர்ந்து மக்களாகி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்துல நம்ம அருளுக்கு மற்றவர்களுக்கு சாலிடாரிட்டி தெரிவிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து அவர்களுடைய அவர்களுடைய அவங்க உடனடியாக ரிலீஸ் செய்யப்பட வேண்டும், அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரியான தொடர் கைது நடவடிக்கைகள் எந்த மாதிரியான ஒரு ஒரு கான்ஸ்டியூஷனை தூக்கி குப்பை தொட்டியில் திமுக அரசு போட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போறீங்க? ஏன் தூக்கி போட்டு மிதிக்கிறீங்க? அரசியலமைப்பு சட்டத்துல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உங்க அரசாங்கம் ஏன் இப்படி நடக்குது? நண்பர்களே, தொடர்ந்து குரல் கொடுப்போம். நீங்க ஒவ்வொருத்தரும் குரல் கொடுங்க. இந்த விவசாயிகள் வெளியே வர வரைக்கும் நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். நன்றி.